Hi friends, welcome to SR IAS ACADEMY. இந்த வீடியோவில் இந்திய பொருளாதாரத்தில் ஐந்தாண்டு திட்டங்கள் டாப்பிக்கை பார்க்கலாம். ஓகேவா? பொருளாதார திட்டமிடலின் நோக்கம் என்ன அப்படின்னா, வரையறுக்கப்பட்ட அளவிலான வளங்களை திறம்பட பயன்படுத்தி விரும்பிய இலக்குகளை அடைதல். இந்த திட்டமிடல் அப்படிங்கிற கான்செப்ட் எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ரஷ்யா, முன்னாடி வந்து சோவியத் ரஷ்யால இருந்துச்சு இல்லையா, USSR, அங்கேருந்து. இது வரைக்கும் இந்தியாவில் 12 ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு 2017 வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த திட்டக்குழு வந்து நிதி ஆயோக்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இப்போ அவங்க அந்த டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. National Institution for Transforming India. ஓகேவா? ஃபர்ஸ்ட் முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்க்கலாம். 1951ல இருந்து 1956 வரைக்கும் இருந்தது தான் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம். இது வந்து ஹெராட் டாமர் மாதிரின்னு சொல்றோம், அவர் வடிவமைச்சு கொடுத்தது. இதுல நாட்டோட வேளாண்மை முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. 3.6% வந்து வளர்ச்சி வீதம் இருந்திருக்கு. அவங்க நிர்ணயித்த இலக்கை விட இது வந்து அதிகமா இருந்திருக்கு. ஸோ இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து வெற்றி பெற்ற ஒன்னா இருக்கு. அடுத்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். 1956ல இருந்து 1961 வரைக்கும் நடந்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். PC Mahalanobis மாதிரி தொழில் முன்னேற்றத்திற்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. 4.1% வந்து வளர்ச்சி வீதம் இருந்திருக்கு. ஸோ ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டமும் வந்து வெற்றி பெற்ற ஒன்றா இருக்கு. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து 1961ல இருந்து 1966 வரைக்கும் இருக்கு. இதை காஜல் திட்டம்னு சொல்றாங்க. சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல் தான் இதோட முக்கியத்துவமா முன்னுரிமையா இருந்திருக்கு. 5.6% வந்து வளர்ச்சியை வந்து அது எட்டலை. என்ன காரணம் அப்படின்னா, சீன இந்திய போர்னால தான் அதோட இலக்கை அதெல்லாம் அடைய முடியல. ஸோ மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து தோல்வியில முடிஞ்சிருச்சு. அடுத்ததான் திட்ட விடுமுறை காலம். 1966ல இருந்து 1969 வரைக்கும் 3 ஆண்டுகளுக்கு ஓராண்டு திட்டங்கள்லாம் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு இல்லையா, அதனால அடுத்து 3 வருஷத்துக்கு வந்து ஓராண்டு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. இதுல வந்து என்னென்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேளாண், வேளாண் சார் துறைகள், தொழில்துறை, இதுக்கெல்லாமே முக்கியத்துவம் கொடுத்திருந்திருக்காங்க. அடுத்தது நான்காவது ஐந்தாண்டு திட்டம் 1969ல இருந்து 1974 வரைக்கும் இருந்துச்சு. நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைதல், இதுதான் அதோட முன்னுரிமையா இருந்திருக்கு. 5.7% வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனா அது வந்து 3.3% மட்டும்தான் வளர்ச்சி எட்டுச்சு. அதனால நான்காவது ஐந்தாண்டு திட்டமும் வந்து தோல்வியை தான் தழுவிருக்கு. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து 1974ல இருந்து 1979 வரைக்கும் இருந்திருக்கு. வேளாண்மை, தொழில்துறை மற்றும் சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. 4.4% வந்து டார்கெட் வச்சிருக்காங்க. ஆனா 4.8% வளர்ச்சி விகிதத்தோட இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றிருக்கு. இது DP தார் அவர்களால் வரையறுக்கப்பட்ட ஒரு திட்டமா இருந்திருக்கு. ஆனா இந்த திட்டம் வந்து ஓராண்டுக்கு முன்னரே வந்து கைவிடப்பட்டிருக்கு. 1978லயே வந்து என்ன பண்ணிருக்காங்க, இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் 1980ல இருந்து 1985 வரைக்கும் செயல்படுத்தப்பட்டிருக்கு. இதோட முக்கிய நோக்கமா வந்து என்ன இருந்திருக்குன்னா வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறை தற்சார்பு, இது ரெண்டுமே முக்கிய நோக்கங்களா இருக்கு. வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறதுக்கு கரிபி ஹட்டாவோ அப்படின்னு பொருள். முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டிருக்கு. இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டிருக்கு. இதோட இலக்கு வந்து 5.2% வச்சிருந்திருக்காங்க. ஆனா அது வளர்ச்சி பெற்றது 5.7% வந்து வளர்ச்சி இருந்திருக்கு. ஸோ ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் ஒரு வெற்றி பெற்ற திட்டமா இருந்திருக்கு. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985ல இருந்து 1990 வரைக்கும் இருந்திருக்கு. இது தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல் மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பை வழங்குதுங்கிற முக்கியத்துவத்தோட செயல்பட்டிருக்கு. தனியார் துறைக்கு இதுல முக்கிய முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. பொதுத்துறையை விட தனியார் துறைக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. இதோட இலக்கு 5% இருந்திருக்கு. ஆனா இது வளர்ச்சி பெற்றது 6% வளர்ச்சி பெற்ற வெற்றி பெற்ற திட்டமா ஏழாவது ஐந்தாண்டு திட்டமும் இருந்திருக்கு. இதற்கடுத்த ஆண்டு திட்டங்கள் 1990 to 91லயும் 91 to 92லயும் வந்து ரெண்டு தடவை ஆண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு. காரணம் வந்து என்ன அப்படின்னா மைய அரசுல வந்து நிலையற்ற சூழல் நிலவி இருக்கிறதுனால. நெக்ஸ்ட் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1992ல இருந்து 1997 வரைக்கும் செயல்படுத்தப்பட்டிருக்கு. மனிதவள மேம்பாட்டு நடவடிக்கைகள், உதாரணமா கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக நலம், இதெல்லாம் கருத்தில் கொண்டிருக்காங்க. இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கையை வந்து இந்த சமயத்துல அறிமுகம் செஞ்சிருக்காங்க. 5.6% வந்து இலக்கு வச்சிருந்தாங்க. ஆனா 6.8% வளர்ச்சியோட எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்ற திட்டமா இருந்திருக்கு. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997ல இருந்து 2002 வரைக்கும் வந்து செயல்பட்டிருக்கு. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி தான் வந்து இந்த திட்டத்தோட முன்னுரிமையா இருந்திருக்கு. இதோட இலக்கு 7% நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனா 5.6% வளர்ச்சியோட இந்த திட்டம் தோல்வியை தழுவிருக்கு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து 2002ல இருந்து 2007 வரைக்கும் செயல்படுத்தப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துல வந்து என்ன வச்சிருக்காங்கன்னா தலா வருமானம் இருக்கு இல்லையா, அது 2 மடங்காக உயர்த்தப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமா இருந்திருக்கு அடுத்த 10 வருடங்கள்ல. ஓகேவா? பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் அடுத்த 10 வருடங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன டார்கெட் வச்சிருக்காங்கன்னா தலா வருமானம் வந்து 2 மடங்காக உயர்த்தப்படணும் அப்படின்னும், அதே மாதிரி வறுமை விகிதத்தை வந்து 15% குறைச்சிருக்கணும் அடுத்த 10 வருடங்கள்ல அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்துல வந்து நோக்கங்களா வச்சிருந்திருக்காங்க. 8% வந்து இலக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க இந்த பத்தாவது திட்டத்துல. ஆனா 7.2% தான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ பத்தாவது திட்டமும் தோல்வியை தழுவின ஒன்றா இருக்கு. 11வது ஐந்தாண்டு திட்டம் வந்து 2007ல இருந்து 2012 வரைக்கும் செயல்பட்டிருக்கு. இதுல விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதோட இலக்கு வந்து பார்த்தோம்னா 8.1%, 7.9% வளர்ச்சியோட 11வது ஐந்தாண்டு திட்டம் தோல்வியை தழுவிருக்கு. 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012ல இருந்து 2017 வரைக்கும் செயல்படுத்தப்பட்டுச்சு. விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி, சேம் தான் பட் நிலையான வளர்ச்சி இருக்கு. ஓகேவா? 11க்கும் 12க்கும் இதுக்கு இலக்கு 8% வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதற்கப்புறம் தான் வந்து இந்த திட்டக்குழு மாற்றம் செய்யப்பட்டு நிதி ஆயோக்னு அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா படிங்க. All the best.